இன்றைக்கி மாணாக்கர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில வழி பள்ளியால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஆங்கில வழி பள்ளி காரணமாக அவங்களுக்கு ஆங்கில வழி கல்வி மூலமாக ஆங்கிலத்தில் கல்வி கற்கிறாங்களா, அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. இதெல்லாம் தடி தடி புத்தகமாக இருக்குது, ஃபுல்லாக இங்கிலீஷாக இருக்குது. ஆசிரியர்களுக்கே திணறாங்க. ஆசிரியர்களுக்கே அந்த ஆங்கில வழியில் எப்படி கல்வியை கற்றுக் கொடுக்குறது, அவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு ஆங்கில வழி பள்ளி தான் நடக்குது. ஆனால் பெரும்பாலும் தமிழில் தான் பாடம் நடத்துகிறாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா புரிய அப்போவாது புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாணாக்கர்கள் ஆங்கில வழி பள்ளி ஆங்கில வழி மூலமாக கல்வி கற்கிற இந்த மாணாக்கர்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஒன்றுமே அவங்க என்ன அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சு, நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும் இது நமக்கு புரியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் முயற்சி பண்ணுறதுல வேஸ்ட்டு, முயற்சியே பண்ண முடியல. அங்கே முயற்சியே பண்ண முடியாத நிலமையில இப்போ அந்த மாணாக்க மாணாக்கர்கள் வந்து நிற்கிறாங்க. அப்போ அதில் வந்து அவங்களால அந்த கல்வியில் ஒரு புரிதல், அந்த புரிஞ்சுக்கிட்டு பயணிக்க முடியலை. பெரிய ஒரு கோட்டை மாதிரி நிற்கிது அந்த ஆங்கில வழி ஆங்கில வழி கல்வி என்பது அவங்க முன்னாடி மிகப்பெரிய ஒரு சுவரோ சுவரை போல் இருக்குது. ரொம்ப வழுவழுப்பான சுவர் வேறு. அந்த சுவரில் ஏறி அந்த பக்கம் போகக்கூட ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி இருக்கும்போது பெரும்பாலும் இப்போ எல்லாம் த ஆங்கில வழி கல்வியாக மாறிப்போச்சு அரசு பள்ளிகள் எல்லாமே பெரும்பாலும். அப்புறம் பெரும்பாலும் தனியார் பள்ளிகள் கிட்டத்தட்ட அவங்க ஒரு நாற்பது சதவீதம் இருக்காங்க. தனியார் பள்ளியில் என்னென்னா அங்கேயும் அதே சிரமம் தான். அவனுக்கும் அவனுக்கும் புரிய மாட்டேங்குது, அங்கே இருக்கிற பசங்களுக்கும் புரிய மாட்டேங்குது. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, புரியாமல் ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. கண்டிப்பாக போய் ஆகணும்னு கட்டாய கல்வி சட்டம் வேறு இருக்கா. அப்போ ப புரியாமல் புரிஞ்சு புரியவே புரியாது அப்படிங்கிற முடிவு கட்டிட்டாங்க. இந்த பாடம் நமக்கு புரியாது அப்படின்னு, ஆங்கில வழி கல்வி என்பது நமக்கு புரியாது அப்படிங்கிற முடிவில் அவநம்பிக்கையில் அப்படி ஒரு முடிவு கட்டிட்டு தான் நிறைய பேர் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. போயிட்டுருக்காங்க, திரும்பி வர்றாங்க, வீட்டுக்கு போகிறாங்க, அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, திரும்ப வராங்க, மறுநாள் போகிறாங்க. இப்படி அதாவது கல்வி கற்கணுங்கிற நோக்கமே இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வராங்க, நடிக்கிறாங்க. நான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க வந்து நான் பா நான் இப்போ வகுப்பறையில் உட்காந்துருக்கேன், பாடம் நடத்துகிறாங்க. அவர் அங்கே ஆசிரியர் என்ன பண்ணுறாரு, மாணவர்களுடைய நிலமை தெரிஞ்சு போச்சு, இவனுக்கு ஏறாது, சரி நான் பாடம் நடத்துகிற மாதிரி நடத்துகிறேன், நீ படிக்கிற மாதிரி படி, நீ வந்து பெற்றோர்களை ஏமாற்றணும், இந்த சமூகத்தை ஏமா நீ ஏமாற்று, படிக்கிற மாதிரி நீ ஏமாற்று, நான் படிப்பு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஏமாற்று ஏமாத்துறேன், நீ புரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஏமாற்று, நான் புரிய வைக்கிற மாதிரி ஏமாத்துறேன், என் கடமை நான் செய்கிறேன். ஏன்னா இது ஆசிரியர்களோட பொறுப்பு கிடையாது, இது அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். அரசாங்கம் ஆசிரியர்களும் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு அரசாங்கத்தின் வசம் கொண்டு போகணும். அவங்க பிள்ளைகளையும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஆங்கில வழி கல்வியில் தான் படிக்க வைக்கிறாங்க. அப்போ அவங்க பிள்ளை அப்போ அவங்களுக்கும் தெரியல, ஆங்கில மோகம் அவங்களையும் ஆட்டி படைக்குது, அவங்கள அவங்களையும் அறிவிழந்து அறிவு. அதனால் ஆசிரியர்களுக்கும் அந்த ஆங்கில வழி கல்வி மூலமாக ஆங்கில வழி கல்வி மோகத்தில் தான் அவங்களும் இருக்காங்க. அதனால் தாய்மொழி கல்வி தான் உயர்ந்ததுங்கிற அந்த அந்த விழிப்புணர்வு அவங்களுக்கும் கிடையாது. இப்போ என்ன நடக்குன்னா, என்ன பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாதிரி போகிறது ஒரு பன்னெண்டு வருஷமாக அதுதான் நான் பண்ணுறாங்க. க ஒன்றாவதுலேருந்து ஆங்கில வழி கல்வி மூலமாக படிக்கிற பெரும்பான்மையான மாணவர்கள் நான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன் படிக்கிறேன் அப்படின்னு நடிக்கிறாங்க. ஆசிரியர்கள் நான் பாடம் நடத்துகிறேன் படிப்பு சொல்லிக் கொடுக்கிறேன்னு அவங்க ஒரு நடிப்பு நடிக்கிறாங்க. ஒரு நாடகம் தான் நடந்துகிட்ருக்கு.
ஆனால் நாடகங்கிறது எது வரைக்கும் ஒரு தொழிலை வந்து நடிக்க முடியாது. படிக்கிற வரைக்கும் நீ நடிக்கலாம்பா, ஏதாவது தப்பு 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 ரெண்டாக பண்ணி காப்பி அடித்து ஏதோ ஒன்று பண்ணி நீ வந்துடுவ. ஆனால் ஒரு தொழில்னு வரும்போது நீ நடிக்கவே முடியாது. நீ வந்து ஒரு டிரைவர் டிரைவர்னால் டிரைவர் மாதிரி நடிக்க முடியுமா? படிக்கிற மாதிரி நடிக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணி எல்லாம் காப்பி அடிச்சோ இல்லை நீ பாஸ் பண்ணிடலான்னு வை. அப்புறம் டிரைவர் மாதிரி நீ டிரைவர் மாதிரி எப்படி நடிக்க முடியும்? ஏ டிரைவர் மா டிரைவர் வேலையை எப்படி காப்பி அடித்து நீ பண்ண முடியும்? ஒரு டிரைவராக இருக்க, இன்ஜினியராக இருக்க, அதை எப்படி மற்றவங்கள மாதிரி இன்ஜினியராக எப்படி தொழில் செய்கிறது, அதை எப்படி காப்பி அடிக்க முடியும், எப்படி நடிக்க முடியும்? ஆக அந்த உன் நடிப்புக்கு தொழில் என்பது முற்றுப்புள்ளி வைத்து விடும். நீ எப்போ படிக்கிற வரைக்கும் தான் நடிக்க முடியும். ஆனால் தொழில்னு வந்தால் அங்கே நீ வேலை தெரிஞ்சவராக இருக்கணும். தெரியலன்னா அங்கேயே உனக்கு வந்து முற்றுப்புள்ளி வந்துடும். அதுக்கப்புறம் உன் வேஷம் கலைஞ்சிரும். நீ இது நாள் வரைக்கும் போட்ட வேஷம், இந்த ஊரை ஏமாத்தின உலகம் எல்லாம் வந்து அப்போ தெரிய வந்துடும். இப்போ வந்து அதனால் மாணாக்கர்களுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எதிர்காலத்தில் அவங்களுக்கு இப்போ வந்து எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சு போச்சு. நாம் எதிர்காலத்தை இப்போ நம்ம அந்த ஆங்கில வழி கல்வி மூலமாக அது நமக்கு புரிய மாட்டேங்குது. அதனால் அது புரிஞ்சால் தானே எதிர்காலத்தை பற்றி அவங்க கனவு காண முடியும். ஒரு ஆக்கப்பூர்வமாக நம்ம ஒரு இன்ஜினியர் ஆகலாம், ஒரு டாக்டர் ஆகலாம், ஒரு ஆசிரியர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம் அப்படிங்கிற அந்த கனவு இந்த பாடம் புரிஞ்சால் தானே வர முடியும். இதுவும் புரிய மாட்டேங்குது. அந்த இப்போ வந்து தனியார் பள்ளின்னா அவங்க பெற்றோரெல்லாம் பணக்காரங்களாக இருக்காங்க. பள்ளிக்கூடம் முடிஞ்ச உடனே டியூஷன் அப்படி இப்படின்னு அந்த பிள்ளைகளை முட்டு கொடுத்து தூக்கி நிப்ப நிப்பாட்ட பார்க்குறாங்க. அதில் கொஞ்சம் பேர் வந்தவங்க தான், கொஞ்சம் பேர் தான் வர்றாங்க. நிறைய பேர் அப்படி போனால் கூட வரமாட்டேன்றாங்க. அப்போ இந்த அரசு பள்ளி மாணவர்கள், ஏழை பெற்றோர்கள், அவங்கெல்லாம் அந்த டியூஷன் அப்படிங்கிற மாதிரியான அந்த முட்டு கொடுத்து அந்த பசங்களை தூக்கி நிப்பாட்ட அவங்களால முடியாது. அப்படி இருக்கும்போது கிராமப்புற மாணவர்கள் ரொம்ப சுதந்திரமானவங்க. அப்படி இருக்கும்போது ஏன்னா வறுமையில் இருக்காங்க, அவங்களால அவங்க பெற்றோர்கள் காலையில் வேலைக்கு போயிடுவாங்க, பிள்ளைகள் என்ன ஆனால் கண்டு அந்த க கட்டுப்பாடு என்பது அங்கே இருக்காது. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன என்ன அப்படின்னா இந்த இந்த மாணவர்களுக்கு பெரும்பாலான ஆங்கில வழி கல்வியில் படிக்கிற பெரும்பான்மையான மாணவர்களுக்கு எதிர்காலம் என்பது எதிர்காலத்தில் நம்பிக்கையே இல்லை. எதிர்காலத்தில் நம்ம வந்து புகழ் பெறுவோம், நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையே இல்லை. ஏன்னா இது புரிய மாட்டேங்குது. இந்த பாடம் புரிஞ்சாதானே எதிர்காலத்தை பற்றி ஒரு நல்ல கற்பனை கனவுகள் அவங்களுக்கு வரும். இப்போ இவங்களுக்கு இது புரியவே மாட்டேங்குதா? அப்போ எதிர்காலத்தில் நம்ம வாழ்க்கை பூஜ்ஜியம்தான். எதிர்காலத்தில் நம்ம அசிங்கத்தான் பட போகிறோம், அவமானம் தான் பட போகிறோம், முன்னேறாமல் நம்ம அவமானம் தான் பட போகிறோம். எதிர்காலத்தில் நம்ம எங்கேயாவது மெக்கானிக் ஷெட்டில் தான் வேலை பார்க்க வேலை பார்க்க போகிறோம், அல்லது ஒரு ஒரு குறைந்த வருமானம் தருகிற ஒரு தொழிலை தான் செய்ய போகிறோம், ஒரு மரியாதை இடத்துக்கு நம்ம போகிற போக போகிறது இல்லை அப்படிங்க. ஏன்னா இப்போ எழுத படிக்கவும் சரியாக தெரிய மாட்டேங்குது, வாசிக்க தெரிய மாட்டேங்குது, புரிஞ்சிக்க தெரிய முடியாது. இந்த ஆங்கில வழி கல்வியால் மாணவர்களின் கல்வி இப்போ கோடிக்கணக்கான மாணவர்களின் கல்வி மோசமாகி போச்சு. அப்படி இருக்கும்போது கோடிக்கணக்கான மாணவர்கள் என்ன ப இவங்களோட என்ன என்ன ஒரு வகுப்பறையில் பெரும்பான்மையான மாணவர்கள் படிக்காமல் இருக்காங்களோ, அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து ஆறுதல் அடைஞ்சிக்கிறாங்க. நாம் மட்டும் இல்லை, நம்ம பிரச்சனை நாம் மட்டும் இல்லை, எதிர்காலம் வந்து சூன்யமாகி போன நமது வாழ்க்கை நமக்கு மட்டுமல்ல அவர்களுக்கும் தான் அப்படின்னு ஆறுதல் அடைஞ்சிக்கிறாங்க. எல்லாரும் அழிவை நோக்கி போகிறாங்க, சரி அப்போ அதில் ப அப்படின்னு சொல்லி ஆறுதல் அடைஞ்சிக்கிறாங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா அவங்ககிட்ட நல்ல பழக்கங்களே இல்லை, மற்றவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரியான செயல்கள் இவங்ககிட்ட இருக்குது இப்போ மாணவர்கள்ட்ட. ஏன்னா எதிர்காலத்தில் இவங்க அவமானத்தை தான் சந்திக்க போகிறாங்க.
அவங்க நல்லா படித்தாங்க அப்படின்னா எதிர்காலத்தில் நமக்கு மரியாதை வரும் அப்படிங்கும்போது இன்றைக்கி இன்றைக்கும் அவங்க ப பிறரை மதிப்பார்கள். அவங்க எதிர்காலத்தில் அவமானம் தான் பட போகிறாங்கன்னு இன்றைக்கி தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கும் அவமானம் தான் படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு படிப்பு வர மாட்டேங்குது. அந்த ஆங்கில வழி கல்வி மூலமாக அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அதனால் ஆசிரியர்களிடம் அவமானம், சக மா சக நண்பர்களிடம் அவமானம், சக மாணவர்களிடம் அவமானம் அடைகிறார்கள். அப்போ எதிர்காலத்துலேயும் நம்ம அவமானம் தான் பட போகிறோம்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களை அவமானப்படுத்துகிற செயல்களில் பேச்சுக்களில் ஈடுபடுகிறார்கள். பிறரை அவமானப்படுத்துகிற செயல்களிலும் பேச்சுக்களிலும் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இப்படி மாணவர்களை வந்து ஒரு ஒரு மோசமான படுகொலியில் இந்த ஆங்கில வழி கல்வி த தள்ளிவிட்டார். ஆனால் இதை பற்றி கொஞ்சம் கூட தெரிஞ்சிக்காமல் அது ஏன் படிக்கலை அப்படின்ட்டு, ஏன் பசங்க படிக்க மாட்டேன்றாங்க, இதுதான் இயற்கையாக, அந்த நாட்டில் என்ன நடக்குது போய் பார்ப்போம், அந்த நாட்டில் என்ன நமக்கு என்ன வித்தியாசம், அவன் தாய்மொழியில் படிக்கிறான், முன்னேறி அதில் மாற்றத்தை கொண்டு வருவோம், பரிசோதனை பண்ணுவோம், ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக தாய்மொழி தான் சிறந்ததுன்னு சொல்கிறாங்களே, தனியாக அதற்காக ஒரு பள்ளிக்கூடம் வச்சு பார்ப்போம். ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் தாய்மொழிக்குன்னு தாய்மொழி கல்விக்குன்னு தாய்மொழி மூலமாகவே முழுக்க முழுக்க தாய்மொழி மூலமாகவே கல்வி கொடுக்குற ஓரிரு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு பத்து ப ஒரு அஞ்சு பள்ளிக்கூடத்தை பள்ளிக்கூடத்தை உருவாக்கணும். அங்கே தாய்மொழியில் மட்டும்தான் கல்வி கொடுக்கணும். அதன் அவர்களுடைய முன்னேற்றம் எப்படி இருக்குது, ஆங்கில வழி கல்வி மூலமாக கல்வி கற்கிற மற்ற மாணவர்களின் முன்னேற்றம் எப்படி இருக்குது அப்படின்னு பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். அதன் மூலமாக நீங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு நீங்கள் நம்ப தேவையில்ல. ஒரு கேள்வி கேள்விப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பரிசோதனை பண்ணி பாருங்கள். ஏன்னா அது இது வந்து எதிர்காலத்தோடு விளையாடாதீங்க, மாணவர்களோட எதிர்காலத்தில் விளையாடாதீங்க. ஆங்கில வழி கல்வி இப்போ நான் சொல்கிறேன், என்னை போல் நிறைய பேர் சொல்கிறாங்க, அதனால் ஆங்கில வழி கல்வியை தடை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் முதல்ல பரிசோதனை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு அஞ்சு பள்ளிக்கூடம் அல்லது பத்து பள்ளி பத்து தாய் தாய்மொழி மூலமாக மட்டுமே, தமிழ் வழியில் மட்டுமே, அங்கே ஆங்கிலமே இருக்கக்கூடாது, பிற மொழிகளே இருக்கக்கூடாது. இப்படி தாய்மொழி மூலமாகவே கற்பிக்கப்படுகிற ஒரு கல்வி முறையை பரிசோதனை பரிசோதனை பண்ணுங்கள். அதில் ஏற்படுற முன்னேற்றம் எப்படி இருக்குது, மற்றவங்க ஆங்கில வழி பள்ளியில் கற்கிற கல்வியின் முன்னேற்றம் எப்படி இருக்குன்னு நீங்கள் அரு அனுபவபூர்வமாக அதை கற்றுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஓ என்ன முன்னேற்றம், உண்மையில் நல்ல முன்னேற்றம் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாறுங்க. இப்படியே அறிவுபூர்வமாக அனுபவபூர்வ பரிசோதனை ஆராய்ச்சி பூர்வமாக ஒரு கல்வியில் நீங்கள் போகணும். மற்றவங்களுடைய வாழ்க்கையில் விளையாடக்கூடாது. உங்களுடைய குருட்டுத்தனமான நம்பிக்கைக்காக கோடிக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலத்தை பலியாக்குனீங்கன்னா நாளைக்கு இவங்க படிப்பு சரியாக வராமல் நாளைக்கு குற்றவாளிகளாக மாறிவிடுவார்கள். போதை பழக்கத்துக்கு அடிமையாவாங்க, குற்றங்களை செய்ய தூண்டுவார்கள், குறுக்கு வழியை நோக்கி போவாங்க. பணக்காரர் ஆவதற்கு அல்லது பணம் சம்பாதிப்பதற்கு குறுக்கு வழியை தேடுவாங்க. ஏன்னா நேர் வழியில் போக முடியாது. நேர் வழியில் போகணுன்னா படிக்கணும், படிக்கவே முடியலையே. ஆங்கில வழி கல்வி மூலமாக இங்கே படிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அவ அதனால் படிக்கலைங்கிறதுனால அவங்களுக்கு அவமானமாக இருக்குது, எதிர்காலத்தை பற்றி பயந்து போயிருக்காங்க. அதனால் பிறரை அவமானப்படுத்துகிற பேச்சுக்களிலும் செயல்களிலும் ஈடுபடுகிறார்கள். இது மிகப்பெரிய ஆபத்து. இது அதனால் நீங்கள் வந்து இந்த இது மாதிரி இந்த கருத்துக்களை கேட்கும்போது நான் அதுக்கான சொல்யூஷனை நான் சொல்கிறேன். உங்களால் ஏற்றுக்க முடியல, நான் சொல்கிறது தாய்மொழி கல்வி தான் சிறந்ததுன்னு உங்களால் ஏற்றுக்க முடியலன்னா முதல்ல பரிசோதனை பண்ணி பாருங்கள். தாய்மொழி மட்டுமே தாய்மொழியில் மட்டுமே கல்வி கற்றுக் கொடுக்குற ஒரு ஒவ்வொரு மாவட்டத்திலேயே ஐந்து பள்ளிக்கூடங்களை உருவாக்குங்க, மாதிரி பள்ளிகளை உருவாக்குங்க. அந்த மாணவர்கள் எப்படி கல்வி கற்கிறார்கள், அது அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன வித்தியாசம், ஆங்கில வழி பள்ளி ப கல்வியில் கற்கிற மற்றவங்களுக்கும் தாய்மொழியில் மட்டுமே கல்வி கற்கிற மாணவர்களின் கல்வித்திறன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அப்போ தான் உங்களுக்கு அந்த உண்மை தெரியும். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா, என்னை போல் நிறைய பேர் சொல்கிறாங்களா, அது உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரிய வரும். ஓ பிற அப்போ தான் அபாரமாக அது ஆச்சரியப்பட்டு போவீங்க, அதிசயம் வந்துடும். அடடா என்னடா எவ்வளோ பெரிய ஒரு முன்னேற்றத்தை நாம் இழந்து விட்டோம். ஒரு தாய்மொழியில் கல்வி கற்றால் இவ்வளவு சிறப்பாக கல்வி கற்கிறார்களா, இப்படி ஒரு எப்போ நம்ம கூட எவ்வளோ ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான பணத்தை செலவழிக்கிறீங்க ஆங்கில வழி கல்விக்காக. நீங்கள் அரசு பள்ளிகளில் ஆங்கில வழியில் கல்வி கற்பிக்கிறீங்க, அதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி செலவழிக்கிறீங்க. ஆனால் அந்த பணம்லாம் ஒரு ஒரு அஞ்சு சதவீதம் தான் பயன் தருது, தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வீணாக போகுது. அப்போ நீங்கள் அதை தாய்மொழியில் கல்வி கற்பதற்காக செலவழித்து பாருங்கள், நீங்கள் நூறு சதவீதம் செலவழிக்கிற அந்த பணம் உங்களுக்கு நூற்றி இருபது சதவீதம் லாபம் தரும், இரநூறு சதவீதம் லாபம் தரும், நன்மையாக அது முடியும். அதனால் மாணவர்களுடைய எதிர்காலத்தை வீணாக்காமல், மாணவர்கள் இன்றைக்கி கெட்டு போயிட்டுருக்காங்க. அவங்களுடைய எதிர்காலத்தை பற்றி பயம், எதிர்காலத்தில் நம்ம நல்ல நிலைமைக்கு வரமாட்டோம், எதிர்காலத்துலேயும் நம்ம அசிங்கம் தான் பட போகிறோம், இன்றைக்கே நமக்கு அதை ஆங்கில வழி கல்வி மூலமாக பாடம் புரியாமல் இன்றைக்கி அசிங்கப்படுற மாதிரி எதிர்காலத்துலேயும் நம்ம அசிங்கம் தான் பட போகிறோம். அதனால என்ன பண்ணுறாங்க, மற்றவங்கள அசிங்கப்படுத்துகிறாங்க, மற்றவங்கள அவமானப்படுத்துகிற செயல்களில் ஈடுபடுகிறார், சக மாணவர்களை, அப்புறம் ஆசிரிய ஆசிரியர்களை. இப்படி மாணவர்களிடம் வந்து ஒரு நல்ல பண்புகளே இல்லாமல் போச்சு. அதுக்கு இந்த ஆங்கில வழி கல்வி, ஆங்கில மோகம், இதுதான் காரணம்.